ஊடகங்கள்ல இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லயும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் தமிழக வெற்றி கழகத்தோட அந்த மதுரை மாநாட்டுக்கு இருக்கிற அந்த வரவேற்பு இருக்கு இல்லையா, எல்லா சேனல்லையும் விஜய் பத்தின கண்டென்ட் தான் போகுது. மாநாட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அங்க இருக்கிற ஒரு அந்த கிரில்ல வந்து கிரீஸ் அப்ளை பண்றாங்க, அதுல யாரும் ஏறிடக்கூடாதுன்னு, அது நியூஸ் ஆகுது. அங்க லெமன் ரைஸ் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்றாங்க, அது நியூஸ் ஆகுது. அங்க சிக்னல் எப்படி இருக்கு, மொபைல் நெட்வொர்க் எப்படி இருக்கு, அங்க தண்ணி இருக்கா இல்லையா, ஒரு அடிப்படை பிரச்சனையில இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட இதெல்லாம் நியூஸ் ஆகுமா, இதெல்லாம் நியூஸா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி எதெல்லாம் நினைக்கிறோமோ அத்தனையுமே இன்னைக்கு செய்தியாக மாறி இருக்கு. மக்களும் அதை பாக்குறாங்க, அவங்களுடைய கருத்துக்களையும் பகிர்றாங்க. TVK மாநாட்டினுடைய தாக்கம் எப்படி இருக்கு இதுவரையும்?
இப்ப நேத்து வரையும் பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன், விஜயனுடைய முதல் மாநாட்டுக்கு இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவருடைய இரண்டாவது மாநில மாநாடான மதுரையில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு இல்லை அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு காலையில இருந்தே பாத்தீங்க அப்படின்னா தொடர் நேரலை தான், எல்லா தொலைக்காட்சிகளும் தொடர் நேரலை தான். பட் இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப விஜய்ன்ற ஒரு நபர் வந்து ஒரு பிரபலமான ஒரு இமேஜ் இருக்கக்கூடியவர், ரெண்டாவது வந்து ஒரு ஹையஸ்ட் பெய்டு ஆக்டராகவும் இருக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் அவருக்கான ரசிகர்கள் அப்படின்றது யாருக்குமே இல்லாத அளவுக்கு இருக்கு அப்படின்றதை நம்ம பார்க்க முடியுது. அது அவருடைய பட வசூலா இருக்கட்டும், அதை தாண்டி அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு கூட பாத்தீங்க அப்படின்னா அவர் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு அப்படின்றது மிக பெரிதா இருக்கிறது. அதை தான் நம்ம வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பார்த்தோம். நிறைய சேனல்கள் வந்து நேத்து மாலையிலிருந்தே வந்து விஜய் தொடர்பான இந்த மாநாடு விவரங்களை வந்து தொடர்ச்சியாக நேரலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த தொடர் நேரலையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு மீடியா கவரேஜ் அப்படின்றது விஜய்க்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா வந்து தமிழ் ஊடகங்கள் அத்தனை முன்னணி நூ ஊடகங்களுமே வந்து இந்த மாநாட்டை வந்து ரொம்ப டீட்டெயில்டா வந்து கவர் பண்றாங்க. அதன் காரணமாக தான் அங்கே நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து இன்னைக்கு அது குறைகளா சொல்லக்கூடிய அளவுக்கும் கூட மாறி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இப்ப இந்த பந்தல் அமைக்கிறத பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதாவது இப்ப திமுக அதிமுக மாநாடுகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முறையாக வந்து பந்தல் அமைச்சு அந்த மாநாடு வந்து நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க வரக்கூடிய கூட்டம் எல்லாமே வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டா கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில ஒரு ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் கலந்துப்பாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு பொதுவான ஒரு தகவலா இருக்கும். அதற்கேற்றவாறு அவங்க வந்து மேடை அமைச்சிருப்பாங்க, சேர்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். எய்தர் வந்து இது ஆளக்கூடிய கட்சியா இருக்கும், இல்ல ஏற்கனவே வந்து ஆட்சியில இருந்த கட்சியா இருக்கும். இப்ப திமுக அதிமுக நம்ம கம்பேர் பண்ண முடியுது. இந்த விஜய் கட்சியுடைய மாநாடை பொறுத்தவரையில இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் க்ரௌடு, இவ்வளவு பேர் வருவாங்கன்றது வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. ஸோ அப்போ வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்காவது நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸை நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. இப்ப இதே இது வந்து அங்கே பந்தல் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க எத்தனை பேத்துக்கு பந்தல் போட முடியும்? இப்ப வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் பேரை வந்து அக்கமடேட் பண்ற மாதிரி பந்தல் போட முடியும். இப்போ ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஒரு பத்து லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா அது வந்து ஹியூஜ் க்ரௌடு. ஸோ அதுக்கான அந்த மெக்கானிசமுமே கிடையாது. இப்போ வந்து சேர்ஸே பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க, வெண்டர்ஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்கன்னா கேரளால இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கும் பொழுது எப்படி அதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்ற கேள்வியும் சில பேர் எழுப்புறாங்க. அடுத்த முறை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டைம்ல தான் மாநாடு தொடங்க போகுது, அதுக்கேற்றவாறு நீங்க வந்து குடைகள் எடுத்துட்டு வாங்க, முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னா குடைகள் எடுத்துட்டு வாங்க, ரொம்ப நீங்க வந்து அவசரப்பட தேவையில்லை, மதியம் இரண்டு மணில இருந்து நீங்க வந்து மாநாட்டு திடலுக்கு வந்தா போதும் அப்படின்ற அறிவுரையும் சேர்த்து அவங்க வழங்கினால் மேபி இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து ஒரு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தோம்னா இது வந்து ஒரு மாசிவ் க்ரௌடு வந்து அன்கண்ட்ரோலபிள் க்ரௌடு. நீங்க பாத்தீங்கன்னா விஜயுடைய அறிக்கையில வந்து அவர் சொன்னதுக்கு பிறகும் பச்சிளம் குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க, வயதானவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது உண்மையாலே அவங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த அன்பு இருக்கு. ஒரு ரசிக ஒரு ரசிக மனநிலையில வந்ததாக எனக்கு தெரியல, இல்ல ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வ மிகுதியில வந்த மாதிரி தெரியல. உண்மையாகவே வந்து அவங்களுக்கு உள்ளன்பு இருக்கு. இந்த தம்பி யார் தான், இவரை வந்து மாற்றத்தினுடைய ஒரு மனிதரா வந்து சித்தரிக்கிறாங்களே, இவர் யார் தான் அப்படின்னு கூட நினைச்சு வந்திருக்கலாம். இல்ல வந்து ஃபேமிலியில இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்கலாம். இப்ப தொடர்ச்சியா வந்து விஜய் தொடர்பான அரசியல் நிகழ்வுகளை, அவர் தொடர்பான விஷயங்களை ஒரு குடும்பத்துல பேசிட்டே இருக்காரு, ஒரு குடும்ப தலைவர் பேசிட்டே இருக்காரு அப்படின்னா நிச்சயமா அந்த குடும்பமும் அவர் மீது ஒரு அன்பு காட்டக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி கூட வந்து க்ரௌடு வந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க பேசுனதுல ஒரு சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு, அதையும் சொல்றேன் நான். இப்போ இந்த டிவி விஷயம், மீடியா கவரேஜ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நிறைய பேர் ஆரம்பத்துல வந்து சில நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. விஜய் வந்து ஒரு டிவி ஆரம்பிக்க போறாரு, அவர் கட்சிக்குன்னு அந்த டிவி இருக்க போகுது. அப்ப நான் அவங்க கிட்ட சொன்ன பதில் வந்து ஓரளவுக்கு இப்போ யோசிச்சு பார்த்தா கரெக்டா இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு இருக்கிற எல்லா மீடியாவும் விஜய் அவர் டிவியா மாறிடும். விஜய் வெளியில வந்தாருன்னா விஜயை பத்தி தான் காமிக்க போகுது. இப்போ திமுகவுக்கு கலைஞர் டிவி, அதிமுகவுக்கு நியூஸ் ஜே, அமமுகவுக்கு ஜெயா டிவின்னு அந்தந்த கட்சி சேனல்கள் அவங்களுடைய செய்திகளை வெளியிடும். அப்படின்னா விஜய் அப்படிங்கிற ஒரு பிரபலம் வெளியில வராரு அப்படின்னா அத்தனை ஊடகங்களும் அவரை பத்தி தான் பேச போகுது.
இன்னும் உடைச்சு பேசணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து விஜய் பேரை பயன்படுத்தினா அதுக்கான வியூஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றது யூனிவர்சலா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு மீடியா கவரேஜ் வந்து விஜய்க்கு அதிகமா கிடைப்பதற்கான காரணமே கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாளா வந்து தாவேக்காவுக்கு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கொடுக்கவே இல்லையே. ஸோ நிறைய விஷயங்கள் அதுல இருந்தது இல்லையா? அப்ப இன்னைக்கு வந்து அவங்க வேற வழியே இல்லாம கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து விஜய் பேரை பயன்படுத்தும் போது, விஜய் சம்பந்தப்பட்ட நிகழ்வை வந்து நம்ம கவர் பண்ணும்போது அதிகமான வியூஸ் கிடைக்கும், அது மூலமா ரெவன்யூ ஜென்ரேஷன்ன்றது இருக்கும் அப்படின்றது தான் காரணமா இருக்க முடியும். எனக்கு இன்னும் கூட ஞாபகமா இருக்கு, நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஸ்பாட்டுக்கு போயிருந்தீங்க. நான் இங்க தொலைக்காட்சியில பார்க்கும்போது நம்ம சேனல் பேரே சொல்லலாம், இப்ப பாலிமர்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு ரெண்டரை லட்சம் பேர் வந்து லைவ்ல பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சொல்றது யூடியூப் லைவ்ல. அதே மாதிரி புதிய தலைமுறை பார்த்தோம் அப்படின்னா அதுல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு தொலைக்காட்சிகளையும் லட்சக்கணக்கில் வந்து வீட்டுல அமர்ந்தே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. உங்க வீட்டுல இருந்து பால்கனியை திறந்து நீங்க எட்டி பாத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் விஜய் பேசுறதான் கேட்டுட்டு இருந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப நேரலையில பார்த்திருப்பாங்க இல்லையா, இப்ப தொலைக்காட்சி வந்து நேரலை பண்றாங்க, அதுல பார்த்தவர்கள் இத்தனை பேர் அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம சொல்றது எல்லாமே வந்து ஒரு யூடியூப் லைவ்ல பார்த்தவர்களுடைய கவுண்டை நம்ம சொல்றோம். ஸோ இந்த மாதிரி பெரிய ஒரு ஹியூஜ் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது விஜயனுடைய ஸ்பீச்சுக்கு இருக்கு. நிச்சயமாக இந்த தடவை அவர் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவர் மேல வச்ச கிரிட்டிசிசம் என்ன, ரீசெண்ட் டேஸ்ல வந்து மூணு நிமிஷம் பேசுறாரு, ரெண்டரை நிமிஷம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. நிச்சயமா அவர் வந்து ஒரு அரை மணி நேரமாவது அவர் பேசுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்னென்ன பேச போறாரு அப்படின்றது தான் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ விஜயோட ஸ்பீச்சை எவ்வளவு பேர் பாக்குறாங்க அப்படிங்கிறதுல அதுல இன்னொரு விஷயமும் இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கட்சியோட மாநாடு நடக்குது அப்படின்னா அங்க எவ்வளவு கூட்டம் வந்துச்சு. இப்போ எடப்பாடியார் வந்து பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்றாரு, அவர் பேருந்துல இருந்து பேசும்போது எவ்வளவு கிரௌட் இருக்கு அப்படிங்கிறத போட்டோஸா எடுத்து காமிக்கிறாங்க. இது திமுக இன்ன பிற கட்சிகளும் பண்ணுவாங்க. விஜய் மாநாட்டுல கூட்டம் வந்தது, இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்றத மேசிவா பாக்குறவங்க அங்க மாநாட்டுக்கு வராம எவ்வளவு பேர் வீட்டுல இருந்து பாக்குறாங்க, மொபைல்ல பாக்குறாங்க. இந்த ஒவ்வொரு சேனல்லையும் பார்க்கக்கூடியவர்கள் எண்ணிக்கையை பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு வந்து ஒரு ஹாலிடே மோடுக்கு போய் விஜய் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நமக்கு தெரியுது.
ஏன்னா இப்ப அங்கே கூடியிருக்க கூட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நைட்ல இருந்து வந்து அங்கேயே படுத்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இப்போ நிச்சயமா அவங்கள்ட்ட வந்து ஃபோன்ல சார்ஜ் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு, நெட்ஒர்க் இருக்காது, பெரிய க்ரௌடு வரும்போது கன்ஜெஷன் அப்படின்றது நிச்சயமா இருக்கும்.
நெட்வொர்க்கும் சரியா இல்லைன்னு சொல்றாங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் விஜய் கண்டென்ட்டை வந்து இவ்வளவு பேர் பாக்குறாங்க அப்படின்னா நிச்சயமா அவர் மீது ஆர்வம் இருக்கு. அதே மாதிரி அவர் என்ன பேச போறாரு, என்ன அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வீட்டுல உட்காந்தே பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இது ஒரு பெஞ்ச் மார்க்காவே ஆயிடுச்சு இல்லையா? இனிமே எங்க ஒரு மாநாடு, எந்த கட்சி மாநாடு போட்டாலும் விஜய் கட்சி மாநாடு அளவுக்கு இருக்கான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ட்ரேட் மார்க், ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து இவர் செட் பண்ணிட்டாரு.
இப்ப இந்த பந்தல் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, இப்ப எல்லா கட்சியுடைய மாநாட்டிலையும் பிரச்சனை வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து திமுக சேலத்துல வந்து மாநாடு நடத்தினாங்க, இளைஞரணி மாநாடு நடத்தினாங்க. இப்ப அந்த மாநாட்டுல உட்காந்து சீட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதிமுக வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க. ஸோ மதுரையில தான் அவங்களும் நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் பார்த்தோம்னா ஃபுட்டுக்காக அவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாங்க. போய் வந்து பிரிஞ்சு தான் நிறைய ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆச்சு, அந்த மாதிரிலாம் பார்க்க முடிஞ்சது.
நிறைய ஃபுட்டு வேஸ்ட் ஆயிருச்சு, புளியோதரை தான் செஞ்சாங்க அப்படின்னு.
ஸோ இப்போ வந்து நீங்க க்ளோஸா வந்து ஒரு பெரிய மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும் போது அங்கே நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் கேப்சர் பண்ண முடியும். இது ஒரு ஹியூஜ் க்ரௌடு, இது வந்து அன்கண்ட்ரோலபிளா இருக்கு. இன்டீடு வந்து அவங்க பாத்தீங்கன்னா எல்லா வசதிகளையும் செஞ்சு வச்சிருந்திருக்காங்க, ஓரளவு வந்து எல்லா வசதிகளையும் செஞ்சு வச்சிருக்காங்க. பட் ஆனா க்ரௌடு வந்து அன்கண்ட்ரோலபிளா மிகப்பெரிய அளவுல ஹியூஜ் இன் நம்பர்ஸா வரும்போது நிச்சயமா கட்டுப்படுத்த முடியாது.
இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அங்க வரக்கூடிய தவெக தொண்டர்கள் வந்து ஒரு இடத்துல ஜம்ப் பண்றாங்க, இல்லைன்னா அந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக போறாங்க, இல்ல அந்த கீழே இருக்கிற அந்த மேட்டை எடுத்து வெயிலுக்காக இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதை சில பேர் வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாங்க இல்லையா? அது ரொம்ப தவறான அணுகுமுறை நான் நினைக்கிறேன். அவங்க தாவேக்கால இருந்தாலும் நம்மளுடைய சக தமிழர்கள் தான் அவங்க, இங்க நம்மளோட அண்ணன் தம்பியா இருக்கிறவங்க இல்ல நம்ம நண்பர்களா இருப்பாங்க. அவங்க அங்க போறாங்கன்னா அந்த சூழ்நிலைக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த கட்சியவோ அந்த கட்சி தலைவரையோ கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அவங்கள இழிவுபடுத்துறதா இல்ல அவங்கள வந்து ஒரு ஒரு பிலோ the belt இது பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அங்க போற அந்த தொண்டர்களை பண்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப தவறான அணுகுமுறை நினைக்கிறேன். எந்த கட்சியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய நம்ம சக தமிழர்கள் தானே, அவங்களோட தான் நம்ம ஒரு நாள் பேச போறோம், பழக போறோம். அவங்கள இந்த இடத்துல இழிவுபடுத்தி என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
இப்போ மீடியா அட்டென்ஷன் பெரிய அளவுல இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களும் வந்து பெரிய அளவுல பேசப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப விஜய் கட்சியில ஏதாவது தவறுகள் நடந்துடாதா அப்படின்றதையும் இன்னைக்கு ஆளக்கூடிய அரசா இருக்கட்டும், இல்ல வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய பிற கட்சிகளா இருக்கட்டும், அதை பயன்படுத்திக்கத்தானே நினைப்பாங்க. அவங்க வந்து கிண்டல் தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி தானே இப்ப அவங்க கட்சியில ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா கூட இவங்களும் அதே மாதிரி தான் செய்வாங்க. ஸோ இப்போ அந்த ட்ரோல்ன்றது வந்து சோசியல் மீடியா ட்ரோல்ன்றது இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ இந்த சோசியல் மீடியாவை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுல வந்து இந்த மாநாட்டை வந்து எல்லாருமே உற்று நோக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்ன பேச போறாரு, விஜய் வந்து கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடுவாரா அப்படின்ற நிறைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாட்டுல வந்து ஒரு கிளாரிட்டியை வந்து தொண்டர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம என்ன அடுத்து செய்ய போறோம், நம்ம நம்ம வந்து தனித்து போட்டியிட போறோமா, இல்ல வந்து நம்மளோட வந்து கூட்டணிக்கு கூட்டணிக்காக சில கட்சிகளும் வருவாங்களா? ஏன்னா வந்து முதல் மாநாட்டிலே வந்து அவர் அது தொடர்பா பேசிட்டாரு. இப்ப அதோடைய அவுட்கம் என்ன அப்படின்றதையும் சொல்ல வேண்டிய கடமை வந்து தொண்டர்கள் மத்தியில அவருக்கு இருக்கு. அதனால அதை பத்தியும் டச் பண்ணி பேசுவாரா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரையில ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒண்ணு வந்து விஜய்க்கு எவ்வளவு க்ரௌடு இருக்கு, அந்த க்ரௌடு வந்து விக்கிரவாண்டிலே காமிச்சாலும் கூட இன்னமும் அவங்க வந்து சஸ்டெயின் ஆகி இருக்காங்களா, விஜயை நம்புறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது வந்து இதற்கு பிறகு விஜய் வந்து அவருடைய பயணம்ன்றது எப்படி இருக்க போகுது, அவர் வந்து தனித்து போட்டியிட போறாரா, இல்ல எதை மையமா வச்சு அவர் வந்து அடுத்தடுத்த நகர்வுகளை அவர் செய்ய போறாரு, குறிப்பா வந்து திமுக பாஜக வந்து தீவிரமாக அவர் அட்டாக் பண்ணி பேசுவாரா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஒரு மொமெண்டம் இதுல இருந்து இந்த மாநாட்டுல இருந்து கிரியேட் ஆகுது அப்படின்னா அதை வந்து கூட்டணி கட்சிகள், அதாவது திமுகவோட இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும் இல்ல பிற கட்சிகளா இருக்கட்டும், உற்று கவனிப்பாங்க. விஜய்கிட்ட வந்து அந்த அத்தாரிட்டேட்டிவ்னஸ் இருக்கு, அவருக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகுது அப்படின்றத அவங்களால பல்ஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமா டிசம்பர்ல வந்து சேஞ்ச் இன் கலர்ஸ் வந்து நிச்சயமா தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
அதே நேரத்துல இங்க வந்திருக்கிற அந்த தொண்டர் பலம், அவருடைய கேடர் பேஸ் அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு இந்த பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்ட்ராங்கா ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இதுக்கடுத்து அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறத மையப்படுத்தி அரசியல் நகர்வுகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவரையும் அவருடைய அரசியல் பாதையோ அவருடைய கொள்கை வழிகாட்டிகளையோ இல்ல கட்சியினுடைய கொள்கையோ யாரும் வந்து பெருசா குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். விமர்சனங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் தமிழ்நாடு எந்த சித்தாந்தத்தை ஆதரிக்குமோ அந்த சித்தாந்தத்தினுடைய இன்னொரு முகம்தான் நான் பிரதிபலிக்கிறாரு. தலைவர்கள் போட்டோ வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல கொள்கைகள் பேசுறதா இருக்கட்டும், அது எல்லாமே அதை ஒட்டி இருந்தாலும் கூட சின்ன சின்ன இடங்கள்ல அவர் வந்து சில விஷயங்கள்ல மிஸ் பண்ணிடுறாரு, பிஜேபி எதிர்ப்புல தீவிரம் காட்டல அப்படிங்கிற இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவர் அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஒருவேளை இந்த மாநாட்டில் அதையெல்லாம் அவர் சரி பண்ணிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் ஒரு சீரியஸான பிளேயராக, இப்ப அவர் அதை தானே பண்ண விரும்புறாரு. எல்லாரும் வந்து இவர் சும்மா பிஜேபி சொன்னாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இவருக்கு டாக்ஸ் பிரச்சனை இருந்துச்சு அதனால வந்தாரு, இவர் இந்த படம் ஷூட் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஷூட்டிங் போயிருவாருலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இல்லைங்க நான் சீரியஸான பிளேயர் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு தான் இந்த மாநாடு. அது இந்த கேடர் பேஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருச்சு, விஜயோட ஸ்பீச்சும் அதையே கன்வே பண்ணிருச்சு அப்படின்னா இந்த மாநாடு ஒரு வெற்றியான மாநாடுன்னு அவங்க எடுத்துக்கலாம்.
தாவேக்காவை பொறுத்தவரையில எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்ற இலக்கை நோக்கி அவங்க வந்து ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இப்போ வந்து அவங்களுடைய பொசிஷனிங்கே பாத்தீங்க அப்படின்னா எதுக்குமே வந்து அவசரப்படாம காம் அண்ட் கம்போஸ்டா தான் அவங்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறைகளும் இருக்கு. அது நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது இதற்கு விஜய் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய உள்ளார்ந்த ஒரு கோரிக்கையா இருக்கு. நிச்சயமா அது நியாயமானதும் கூட. பட் ஆனா வந்து அவங்க வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு அலையா வந்து இந்த சக்தி வந்து அப்படியே டிராவல் ஆகணும். அதுல வந்து பல கட்சிகள் இணைந்தால் அது வந்து ஒரு வெற்றியை சாத்தியப்படுத்தும். நம்ம வந்து அவசரப்பட்டு நம்முடைய எக்ஸ்க்ளூசிவிட்டியை வந்து இழந்துடக்கூடாது அப்படின்றது கூட விஜயினுடைய ஒரு எண்ண ஓட்டமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் வந்து ரொம்ப ஒரு காமன் கம்போஸ்டா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவர்களுடைய நகர்வுகள் இருக்கு. ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு ஈவெண்ட் பண்ணி அந்த ஈவெண்டோடைய மீடியா கவரேஜ் மட்டும் நமக்கு போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து சீரியஸா மக்களுடைய பிரச்சனையையும் பேச ஆரம்பிக்கணும். நம்ம ஒரு பத்திரிகையாளராக நம்ம எதிர்பார்க்கறது அப்படின்னா மக்களுடைய பிரச்சனையை வந்து விஜய் பேச ஆரம்பிக்கணும், மக்களோட நிக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த மாற்றம் அப்படின்றது ஏற்படும்.
பூத் கமிட்டி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மாநாடுகளும் நடத்துனாங்க. ஈவன் டிவிகேவும் ஒரு மாநாடை கோயம்புத்தூர்ல நடத்துனாங்க. அந்த பூத் கமிட்டியிலுடைய முக்கியமான பணிங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்லையும் போயிட்டு வாக்காளர்களை சந்திச்சு அவங்கள வாக்குச்சாவடி வரையும் கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது தான். அதுதான் திராவிட கட்சிகளின் பலம். அந்த ரெண்டு கட்சிகளுடைய அந்த அசுர பலத்துக்கு முன்னாடி எந்த கட்சியுமே நிற்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ந்து எல்லா இடங்களையும் விவாதங்களா வரும்போது இதுதான் எடுத்து முன்னாடி வைப்பாங்க. விஜய்க்கு கூட்டம்லாம் வரட்டுங்க, பூத் கமிட்டியில ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. பூத் கமிட்டின்றது ஒரு பூத்துல ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேரை அமைக்கிறது. இங்க வீட்டுக்கு வீட்டு தான் விஜய் கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் இப்ப தெரியுது மாநாட்டுக்கு வரும்போது. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அது ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் ஆகுது. ஓட்டு போட வராம இருக்கிறவங்கள தட்டி எழுப்பி உள்ள கூட்டு வந்து ஓட்டு போடுறதுக்கு தான் ஆட்கள் தேவையே தவிர அவன் தன்னால ரெடியா இருக்கிறான். நீங்க வந்து என்ன என்னைக்கு டேட்டுன்னு மட்டும் சொல்லுங்க தலைவா, நான் வந்து ஓட்டு போடுறேன்ற மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு இப்படியான ஒரு செட்டப்பே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதோட இன்னொரு விஷயமா எனக்கு தோணுது, நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு அலை உருவாகணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு. ரஜினிகாந்த் வந்து அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி லீலா பேலஸ்ல ஒரு முறை பிரஸ்ஸை மீட் பண்ணி பேசியிருப்பார். அப்போ வந்து ஒரு நிதர்சனமான அரசியல் என்னன்றதை சொல்லிட்டு ஒரு அலை வரட்டும், ரஜினிகாந்த் வந்தாதான் இது நடக்கும்ன்ற ஒரு அலை உருவாகணும், அது வராம நான் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கி என்ன மாத்த போறேன், ஒன்னும் இல்லை, அந்த அலை உருவாக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி எப்பவுமே ஒரு வேவ் எலெக்ஷன்ல வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து இந்த சின்ன சின்ன விமர்சனங்கள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். இவர் வேணுமா வேணாமா அப்படிங்கிறது கிரியேட் ஆயிரும். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இந்தியா முழுக்க மோடி வேவ், அப்போ அந்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய ரிசல்ட். தமிழ்நாடு முழுக்க ஆன்டி மோடி வேவ், இங்கேயும் அதை ஏடிஎம்கே அறுவடை பண்ணாங்க. நைன்டி ஒன்ல ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு அப்போ ஒரு சிம்பத்தி வேவ் கிரியேட் ஆச்சு, ஜெயலலிதா பெருசா ஜெயிக்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதாவுடைய ஆட்சி மேல கடுமையான கோபம், ரஜினியோட வாய்ஸ், இது ஒரு வேவ் கிரியேட் பண்ணுது, திமுக தமாக ஜெயிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே வந்து ஒரு வேவ் இருக்கும்போது அது பெரிய ரிசல்ட்டா கன்வெர்ட் ஆகும். அப்ப இந்த சின்ன சின்ன விஷயங்கள், பூத் கமிட்டி, அந்த கணக்கு இந்த கணக்கு எதுவுமே இருக்காது. இந்த வேவ்லெஸ் எலெக்ஷனா சில எலெக்ஷன்ஸ் இருக்கும், அதுலதான் இதெல்லாம் சிக்கலா இருக்கும்னு நினைக்கிறேன். விஜயை பொறுத்த வரைக்கும் இது விஜய் அலை அடிக்கக்கூடிய ஒரு தேர்தலா மாத்திட்டாலே நமக்கு பாதி வெற்றின்னு அவர் நினைக்கிறாரு. அதுதான் அவருடைய ஸ்ட்ரென்த்தும் கூட. அவரால் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரியான ஒரு கேம்பெயின் ஸ்டைல் பண்ண முடியாது, எடப்பாடியார் மாதிரி ஊருக்கு ஊரு போயிட்டு அந்த மாதிரி நின்று பேச முடியாது, சீமான் மாதிரி செய்தியாளர்களுக்கு முன்னாடி அரை மணி நேரம் பேச முடியாது. தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல நான் ஃபோக்கஸ் பண்றேன், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. இப்ப விஜய் ஒரு எப்படின்னா அந்த வடிவேலு காமெடியில வர மாதிரி ஒரு சின்ன பையன் வாடா வாடான்னு சண்டைக்கு கூப்பிட்டு ஒரு வண்டியில ஏத்தி கிட்னி திருடுற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி நீ வா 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 பிரஸ் மீட் கொடு களத்துக்கு வான்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அவர் அதுக்கெல்லாம் அசராம எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அடிப்போம் அப்படிங்கறத அவருடைய வியூ.
விஜய் வந்து அவர் மீதான விமர்சனங்களுக்கு குறிப்பா வந்து தனிப்பட்ட வகையில விமர்சிக்கிறாங்கல்ல இப்ப தலைவர்கள், அந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு விஜய் பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு அப்படின்னா அந்த களம் அப்படின்றது அவருக்கும் அவருக்குமான போட்டி அப்படின்ற மாதிரி மாறிடும். உதாரணத்துக்கு வந்து இப்ப சீமான் தொடர்ச்சியாக விஜய் வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. இப்ப சீமானுடைய குற்றச்சாட்டுக்கு விஜய் வந்து பதிலளிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், களத்தை வந்து நாம் தமிழர் வெர்சஸ் தவெக அப்படின்னு மாத்தி விட்டுருவாங்க. ஸோ அதனால இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் வந்து எதற்காக ரியாக்ட் பண்ணணும், எதற்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது. விஜயனுடைய அமைதியா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நேத்து கூட நான் ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், ஏங்க திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்போட இருக்காங்க, எந்த தெருவுல யாருக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியும், யார் அவங்களுடைய வாக்காளர்கள் அப்படின்றது தெரியும். இப்போ முந்நூறு ரூபா கொடுக்குறாங்க தேர்தல் நேரங்கள்ல, ஒரு முந்நூறு ரூபா கொடுத்து நம்ம கட்சிக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா அவங்க போய் போட்டுற போறாங்க. இப்ப இந்த இடத்துல எப்படி தாவேக்காவால பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? இந்த கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம், பூத் கமிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து தாவேக்காட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏங்க நீங்க ரொம்ப வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க, இப்ப முந்நூறு ரூபா இல்லாமையா வந்து ஒரு இளைஞன் இன்னைக்கு இருக்கிறான், இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லாருமே நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க, முந்நூறு ரூபா யாராவது கொடுப்பாங்க, அந்த நம்மளுடைய ஓட்டை வந்து முந்நூறு ரூபாய்க்கு வித்துடலான்ற ஒரு நிலைமையில யாருமே கிடையாது. குறிப்பா இளைஞர்கள் அந்த மாதிரியான எண்ண ஓட்டத்திலே கிடையாது. இன்னைக்கு அவங்க வந்து அவங்க குடும்பத்தையும் அவங்களுடைய குடும்பத்துடைய வளர்ச்சியையும் அவங்க வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து ஒரு முந்நூறு ரூபா ஐநூறு ரூபா காசுக்காகலாம் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில தங்களுடைய வாக்குகளை வந்து விற்க மாட்டாங்க. மேபி வந்து ஓல்டர் ஜென்ரேஷன்ல மேபி அது நடக்கலாம், அது வந்து ஒரு சின்ன ஒரு குரூப்பா தான் இருக்குமே தவிர பெரிய அளவுல வந்து அது இருக்காது அப்படின்னு சொன்னாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த கூட்டத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு தன்னெழுச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில இளைஞர்களுடைய பங்கு அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஒரு டிசைடிங் அத்தாரிட்டியா.